ஒரு விமானத்தை பல தீவிரவாதிகள் சுற்றி வளைத்த போது பைலட் எல்லாம் அந்த விமானத்திலிருந்து இறங்கி தப்பிச்சு ஓடி போயிடுறாங்க. அதே விமானத்துல வேலை பார்த்த விமான பணிப்பெண் வந்து பயணிகளை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்ற நம்பிக்கையில தீவிரவாதியை எதிர்த்து போராடவும் செய்யறாங்க. அப்படி போராடிய பெண் பேர் தான் Neerja Bhanot. ஆமாங்க, இன்னைக்கு இந்த நீர்ஜா பேனட்டை பத்தின கதை தான் நம்ம பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பஞ்சாப்ல இருக்க சண்டிகர்ல தான் நீர்ஜா பிறந்திருக்காங்க. இவங்களோட அப்பா பாம்பேல ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்திருக்காரு. இவங்களோட பதினேழு வயதுலேயே இவங்க குடும்பம் வந்து பாம்பேக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. சின்ன வயசுலேருந்து மாடலிங்ல இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அவங்க அதில் அதிக கவனம் செலுத்திட்டு வந்திருக்காங்க. மாடலிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால இவங்களுக்கு விமான பணிப்பெண்ணா வேலை செய்யணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்டும் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பேன் ஏஎம் அப்படின்ற நிறுவனம் வந்து ஃப்ளைட்டில் அட்டெண்டர் வேலைக்கு வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அந்த இன்டர்வியூ வந்து நீஜா நீர்ஜா போய் அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி அந்த இன்டர்வியூவில் பாஸும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பேன் ஏஎம் செவன்டி த்ரீ அப்படிங்கிற ஃப்ளைட்டில் விமான பணிப்பெண்ணாக வேலை பார்க்கவும் செய்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு செப்டம்பர் அஞ்சாம் தேதி பாம்பேல இருந்து பேன் ஏஎம் செவன்டி த்ரீ அப்படிங்கிற ஒரு விமானம் பாம்பேல இருந்து அமெரிக்காவில் இருக்க நியூயார்க் சிட்டிக்கு புறப்பட ஆரம்பிக்குது. பாகிஸ்தானில் இருக்க கராச்சி விமான நிலையத்துக்கு வந்து இந்த ஃப்ளைட் வந்து தரையிறக்கம் செய்யப்படுது. ஏன்னா அங்கே இருக்க பயணிகளை ஏற்றுறதுக்காக பாகிஸ்தானில் இருக்க கராச்சி விமான நிலையத்தில் பேன் ஏஎம் செவன்டி த்ரீ இந்த ஃப்ளைட் வந்து தரையிறக்கம் செய்கிறாங்க. அதே விமானத்தில் தான் நீர்ஜா வந்து பணிப்பெண்ணாவும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. விமானம் தரையிறக்கம் செஞ்சதுக்கப்புறம் தீவிரவாதிகள் வந்து போலீஸ் உருவத்தில் வந்து ஃப்ளைட்டை வந்து சுற்றி வளைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட்குள்ளே வந்து துப்பாக்கியை நீட்டி பயணிகளை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை நீர்ஜா பைலட் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான்னு பார்க்குறாங்க. அப்போ பைலட் எல்லாம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய படிக்கட்டு வழியாக தப்பிச்சு போயிடுறாங்க. நீர்ஜாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. விமானம் அங்கேருந்து கிளம்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக அங்கே இருக்க தீவிரவாதிகள் வந்து இன்ஜினை நோக்கி சுட ஆரம்பிக்கிறாங்க. பயணிகளை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் நீர்ஜாவுக்கு இருந்திருக்கு. பல வழியில் யோசனை செஞ்சுட்டே இருக்காங்க, எப்படியாவது பயணிகளை காப்பாற்றிடணும்னு. அப்படி இருக்கிற சமயத்தில் வந்து தீவிரவாதிகள் வந்து எல்லாரோட பாஸ்போர்ட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க, இல்லாட்டா உங்களை சுட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி துப்பாக்கியை காட்டி மிரட்டுறாங்க. நீர்ஜாவுக்கு இதில் வந்து ஒரு க்ளூ கிடைக்குது. அமெரிக்க பயணிகளை தான் வந்து குறி வைக்கிறாங்க அப்படின்னு நீர்ஜாவுக்கு தெரிய வருது. அதனால நீர்ஜா பல பாஸ்போர்ட்டை தன் கண்ணில் பட்ட உடனே எடுத்து அதெல்லாம் குப்பை தொட்டிக்குள்ளே போட்டுடுறாங்க. அந்த விமானத்தில் பயணம் பண்ண பயணிகள் வந்து பயத்தின் உச்சத்தில் இருந்திருக்காங்க. அந்த விமானத்தில் நாற்பத்தோரு பேர் அமெரிக்காவை சேர்ந்தவங்களாகவும் இருந்திருக்காங்க. இப்படியே பதினேழு மணி நேரம் தீவிரவாதிகள் வந்து பயணிகளை பணை கைதியாக வச்சிருக்காங்க. தீவிரவாதிகள் வந்து வாக்கி டாக்கி மூலமா அவங்க டிமாண்ட்ஸை வந்து அதிகாரிங்க கிட்ட வைக்கிறாங்க. அப்படி தீவிரவாதிகளும் அதிகாரிங்க கிட்ட பேசி வாக்கி டாக்கியில பேசிட்டு இருக்க நேரத்தில் அவங்க பிஸியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து நீர்ஜா வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பயணிகளை வந்து வெளியில் அனுப்புகிறாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பயணிகளை வந்து வெளியில் அனுப்புறத ஒரு தீவிரவாதி கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சி கோவத்தில் கண்ணா பின்னான்னு சுட ஆரம்பிக்கிறாரு. இவங்க உடனே தன்னோட பக்கத்தில் ஒரு மூன்று குழந்தைங்க இருந்தது, அவங்கள போய் அணைச்சிட்டு அப்படியே விழுந்துடுறாங்க. அதிகாரிகள் தீவிரவாதிகளிடமிருந்து பயணிகளை மீட்ட பிறகு விமானத்துக்குள்ளே சென்று பார்க்கும்போது நீர்ஜாவை திருப்பி பார்க்குறாங்க. அவங்க குப்புற விழுந்து கிடக்குறாங்க. அவங்கள இப்படி திருப்பி பார்க்குறாங்க. அவங்க வந்து ஒரு மூணு குழந்தைகளை அரவணைச்ச மாதிரி விழுந்து கிடக்குறாங்க. அவங்க மேலே வந்து குண்டுகளை வாங்கி அவங்க வந்து இறந்துட்டாங்க. ஆனால் அந்த மூணு குழந்தைகளுக்கும் எதுவும் ஆகாமல் காப்பாற்றிடுறாங்க. தன்னோட உயிரை கூட மதிக்காம அந்த குழந்தைகளை காப்பாத்துறதை நினச்சி குழந்தைகளோட பெற்றோரும் நீர்ஜாவோட பெற்றோரும் வந்து ரொம்ப பெரும் விதத்தில் கண்ணீர் சிந்தவும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட இந்த வீர செயலுக்காக அசோக சக்கர விருதும் வழங்கப்படுது. இது வந்து நாளடைவில் பாலிவுட் சைடு வந்து படமாகவும் எடுத்திருக்காங்க. நீர்ஜா அப்படின்ற படமும் எடுத்திருக்காங்க. இந்த பெண்ணோட வீர செயலை பற்றி அதிகம் யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாரும் சுயநலமாக நான் வாழ்ந்தா போதும், நான் நான் உயிரோடு இருந்தால் போதும் அப்படின்னு இருக்க இந்த காலகட்டத்தில் தன்னோட உயிரை பெரிதும் மதிக்காமல் மக்களை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தீவிரவாதிகளை எதிர்த்து போராடி உயிர் விட்ட நீர்ஜா பேனட்டை நினச்சா நம்மளுக்குமே கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. Thank you for வாட்சிங்.